மாவட்டம் மத்த மேல்நாடு தாய் கிராமம் நாம் ஓரூர் ஆட்டக்காரர்கள் நாகம்மாள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று, V.மலம்பட்டி செல்லக்கண்ணி ஊராட்சி மன்ற தலைவர் V.மலம்பட்டி செல்லக்கண்ணு நினைவாக எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லக்கண்ணு நினைவாக பஞ்சவர்ணம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. V.மலம்பட்டி செல்லம்மாள் டி செல்லம்மாள் ராமர் சிஎம் ரமேஷ் ஐயாஜி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மானாகுடி எம் பி எஸ் சர்மா சுரேஷ் சார்பாக மதுரை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவர்கள் செவலை காலை. அந்த காலையினை எப்படி அடக்கிய தேவ ஒரே நோக்கத்தோடு தெற்கு தெரு பேக்கா ஏகா நினைவாக மத்த மேல்நாடு ஏ வல்லாளபட்டி நாகம்மாள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சீட்டி அருகில் கைதட்டுங்கள் வீரர்களை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சிவகங்கை கீழப்பகுடி மோகன் பாபு கருப்பு காலை எஸ்விஜி அஞ்சான்படை வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வேளாங்கப்பட்டி ஏ கே ஆர் கார்த்திக் ராஜா ருத்விக் சார்பாக கீழ்நிலை வில்லங்கூர் இன்ஜினியர் கண்ணன் அவரது ஆல்பர்ட் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தனது ஐம்பதாவது களத்தில் விளையாடுவதற்காக மதுரை மாவட்டம் கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஓடைப்பட்டி சந்திரன் மெடிக்கல் கருப்பையா காலை சிவகங்கை மாவட்டம் பொன்னாங்கல் அதிரா போர்ப்படை வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி தீமணி புகழ் சாமி அவர்கள் கிடாரி காலை மேட்டுப்பட்டி பல்பாண்டி பேசுவார்.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் தெற்கு தெரு லேகா நினைவாக ஏ வல்லாளப்பட்டி மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நாகம்மாள்.